கண்டிப்பாக இருக்க மாட்டேன். கண்டிப்பாக.
சார் வந்து 10 டேஸ் முன்னாடி பார்த்துருக்கு அவங்க.
5 நாளைக்கு முன்னாடி 5 நாளுக்கு அப்புறமா எல்லாம் க்ளீன் பண்ணி கெஸ்ட் ஹவுஸ் இன்னும் அந்த பக்கம் நம்ம அது வந்து தண்ணி தான் அந்த இது இதாகிட்டு பாண்டு கட்டுறது அது கட்டிட்டோம்னா இந்த ஏரியாவிலேருந்து அப்படியே கொஞ்சம் இதாகிடும்.
சரி.
ஏன்னா மான் புலி வந்து அது உங்களுக்கு தெரியாது, அது வந்து மான்
இல்லை, புலி வந்து இங்கே இல்லைங்க, எங்களுக்கு தெரிஞ்ச இல்லைங்க. சிறுத்தை தான் இருக்குது.
அண்ணா யூனிவர்சிட்டியில்
கருஞ்சிறுத்தை இருக்குது, இந்த மாதிரி சிறுத்தை இருக்குங்க.
அண்ணா யூனிவர்சிட்டி NSS ஒரு நேரில் பார்த்துக்கோங்க.
புலி கிடையவே கிடையாதுங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ஹலோ சார், வணக்கங்க சார். வணக்கங்க சார், சொல்லுங்கள் சார். ஆ சரிங்க, சரிங்க சார். இல்லை, இன்றைக்கி நாங்கள் கேம்பஸே வந்து க்ளோஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டோங்க சார். ஏன்னா 2-3 நாளாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் நம்ம பொறுப்பு இருக்கிறது கஷ்டம் சார். அதனால் ஹாஸ்டல்லையும் உருமல் சத்தம் கேட்டுச்சுன்னு இப்போ உங்கள் பசங்க கன்ஃபார்ம் பண்ணாங்க. அதனால் கொஞ்சம் நாங்கள் நீங்களும் கொஞ்சம் பார்த்துருங்க சார். சொல்லுங்கள், உங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஃபாரஸ்ட் அஃபீஷியல்ஸ் அந்த பக்கம் ஏதாவது கேமராஸ் ஃபிக்ஸ் பண்ணி கண்டினியூஸாக வாட்ச் பண்ண சொல்லுங்கள் சார். முடிஞ்ச அளவுக்கு கூண்டு வச்சு பிடிக்க சொல்கிறதுக்கும் சார் சொல்லிட்டு இருக்காரு. ஃபாரஸ்ட் அஃபீஷியல்ஸ் இருக்காங்க சார்.
ஜி, யூனிவர்சிட்டியில்
நான் சொல்லிடுறேன் சார். ஒரே நிமிஷம் இருங்க, நீங்களே பேசிடுங்க.
யூனிவர்சிட்டியில் இருங்க ஒரு நிமிஷம்,
சார்,
அண்ணா யூனிவர்சிட்டி.
வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்.
அண்ணா யூனிவர்சிட்டி NSS coordinator.
Sir வணக்கம் சார்.
இருங்க, இன்னும் இப்போ தான் எடுத்துகிட்ருக்கேன்.
சரவணகுமார். சார், எங்கள் ஏரியா கார்டுங்க சார், சரவணகுமார்
ஒரே நிமிஷம் ஜி, வித்தின் செகண்ட் உண்டு. ஒரே நிமிஷம் இருங்க.
சார். சரிங்க சார். சார் சார் சொல்லுங்கள் சார்.
வேண்டாம் வேண்டாம், இங்கே போயிடுச்சு. ஒரே நிமிஷம் இருங்க, கூப்பிட்றேன்.
ஆமாங்க சார், டைட்டில் பார்க் பாலம். சரிங்க சார். ஓ சரி. நாங்கள் என்ன
ஆ கரெக்ட். இது கொஞ்சம் அகலமாக இருக்கு.
நம்ம நீங்கள் என்னதான்
இதை பார்த்து போட்டோ எடுக்க சொல்கிறேன்.
இழுத்துரும்.
முடிச்சு நகமே உள்ளே இறங்கிடும்.
பாதி பாதி எடுத்து அமுக்கிடுங்க.
நீங்கள் ஆட முடியாது, அசைய முடியாது.
இருஞ்சி கூப்பிடுறஞ்சி அப்படியே தூக்கிட்டு போயிடும்.
தூக்கி ஒரு கவு, இங்கே ஒரு கவு கவிச்சுன்னு வச்சுக்கோ. இங்கே ஒரு
மேடம்
அது சரி
அதானே?
அதானே?
நான் இங்கே பாருங்கண்ணா.
நாங்கள் பார்க்குறோம்.
இதுங்களா?
இல்லை வெறும் மேடம்.
சார் ஒரு ஃபோட்டோ சார், இங்கே வாங்க சார். சார் மேடம் காமிச்சிருங்க ஒரு ஃபோட்டோ.
ஆமாம் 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 ஆமாம். நகம் இல்லாமல் தெரிஞ்சாலே இந்த ரகம் தான்.
அப்புறம் அங்கே ஒன்று முன்னாடி ஒன்று
ஓகே ஓகே ஓகே.
அதுதான் அதுதான் அதுதான்.
நல்லாவே அதான் இப்போலாம் இருக்கு.
சின்னது.
இது இல்லை, இது மயில்.
மயிலோட, இது மயிலோட மயில் அது எப்படி தெரியுங்க? இப்போ அதை விட ஆடே தூக்கி
நான்
கூப்பிட்றேன்.
வாங்க.
மயில்
மயில் மயில்.
நியூஸ் அடி.
இப்பயா?
ம்.
லைவ் நியூஸா?
இப்போ நீங்க போட்டதுல இப்போ நான்லாம் வருவானா?
ஆமாம்.
ஏன் சார்?
ராசே சார் டாப்பில் வருவார்.
ஏய், இது எனக்கு தெரியாம போயிருச்சு. இல்லாட்டி நான் தள்ளி ஒதுங்கி அந்த பக்கம் வந்து நின்றுருப்பேன்.
முதல்ல உங்களை தானே கவர் பண்ணி போவோம்.
தம்பி லீவு தானே? லீவா?